Welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி கலக்கல் கலெக்ஷன்ஸில் நம்ம பார்க்க போகிறது போச்சம்பள்ளி சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீஸோட ரேட் பார்த்துடலாம். 1275 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ இந்த சாரியில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் வருது, அதுக்கு மேலே ஜரியும் வருது. ஒரு புதுமையான அரைவல்ஸ் இந்த நாச்சியார்ஸில் இந்த ஸ்பெஷலாக பக்ரீத் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ பக்ரீத் நெருங்கிருச்சு, நிறையா பேர் வந்து ஒரு பட்டு லுக்கில் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பட்டு லுக்கில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெரைட்டி ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ வாங்க, mild orange, dark orange, light green, pale green, light green, dark green. So இந்த கலர்ஸ் தான், க்ரீன் காம்பினேஷன்ஸும் ஆரஞ்சு காம்பினேஷன்ஸ் தான் இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அக்கா காட்டுங்கக்கா.
இது இப்போ அந்த ஆரம்பமே வந்துதான் இருக்கு. இருந்தாலும் போட்டு
1275. ஸோ இதுதான் முந்தான. ஓகேக்கா,
1275.
சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு. ஓகேக்கா, முந்தான ஸ்டார்டிங்கே பார்த்துட்டோமோ? ஆ, இதான் முந்தான. ஓகேக்கா. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ நம்ம பார்த்தாச்சு, மைல்டு ஆரஞ்ச். மைல்டு ஆரஞ்சு தொடர்ந்து ஒரு டார்க்கர் ஷேட் ஆரஞ்சு பார்ப்போம். அப்போ தான் உங்களுக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் பிரைட்டனிங்காக வேணால் நீங்கள் இப்படி எடுக்கலாம், லைட் ஷேடாக வேணும்னா நீங்கள் இந்த மைல்டு ஆரஞ்சு எடுக்கலாம். ஸோ இது மைல்டு ஆரஞ்ச், இது ஒரு பளிச்சு லுக் ஆரஞ்ச். இது காட்டுங்க அடுத்து. இது கொஞ்சம் நல்லா பிரைட்டனிங்காக இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த சாரீ பாருங்கள், இது பார்டர், முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்து க்ரீன், லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன்.
அந்த கலர்லாம் எனக்கு வேணும்னு வேணாலே வேணும்னு
1275க்கு ஒரு பட்டு லுக் சாரீ. ஸோ இது வந்து முந்தான சாரியில் உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள்.
அந்த லம்பா எடுத்து
இது ப்ளவுஸு.
ஆமா, சாந்தி தான் எடுத்து வச்சு.
ஸோ அடுத்து ஒரு darker shade of green. So எல்லாமே ஒரே பேட்டர்ன் தாங்க, கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது. இது சாரியோட உள்ளே வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா, இதுதான் ப்ளவுஸ். முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு பேல் க்ரீன் பார்த்துடலாம். இது ஒரு மாதிரி எல்லோவிஷ் க்ரீனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முந்தானை எல்லோ தான் எனக்கா, எல்லோ தான் இது. எல்லோவிஷ் க்ரீன் கிடையாதுங்க, எல்லோ தான். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் போச்சம்பள்ளியில் சாஃப்ட் சில்க் சாரீ வெரைட்டிஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து இன்னும் நிறைய அரைவல்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ டெய்லி ஒவ்வொரு புது கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.